ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Elango ungal tamilan. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். ஆதனக்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பார்த்தீங்கன்னா முந்திரி காடு இருக்குங்க. முந்திரி காட்டில் வந்து நம்ம முந்திரி பழம் சாப்பிட தான் வந்திருக்கோம். டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து இன்னும் ரொம்ப தூரம் போகணுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஏகப்பட்ட மரம் இருக்குது. இந்த இந்த ஏரியா ஃபுல்லாகவே முந்திரி பழம் மரம் தான். அங்கே பாருங்கள் எவ்வளோ பழம் காய்ச்சிருக்கு பாருங்க இந்த மரத்தில்.
இதோ பாருங்கண்ணா.
எங்கப்பா போய் பறிச்சுட்டு வா. எப்பா சூப்பராக இருக்கே, செம்மையாக இருக்குது பாரு. சின்ன மரமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சின்ன மரம் தான். அங்கே பாருங்கள் எப்படி காய்ச்சி கிடக்கு பாருங்கள். பறிச்சு காமி.
இதோ பாருங்க காய்ஸ்,
அடுத்தது
எல்லாம் சூப்பரான பழம். இந்த வெயில் சீசனில் இது மாதிரி ஊரில் வந்து பறித்து சாப்பிடுங்க. கண்ணுக்கு எதிர்த்தாப்புலேயே இருக்குது. இதோ இதோ பாருங்க.
வாங்க தம்பி வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த மரத்துக்கு வந்திருக்கோம்.
எதுவும்
பறவைகள்லாம் சாப்பிட்டது போக மீதி ஏகப்பட்ட பழம் வந்து கீழே விழுந்து கிடக்குங்க. இந்தாப்பா, நல்லா பழுத்த பழமாக இருந்தால் கையில் தொடும்போதே வந்து இப்படி வந்துடும். ரொம்ப போட்டு பிடுங்கக்கூடாது. பிடுங்கினா உங்களுக்கு அந்த டேஸ்ட் இருக்காது, ஒரிஜினல் டேஸ்ட் இருக்காது. கை வைக்கிறோமா, கை வச்சோன்னா இப்படி வந்தால் வந்துடும். இதுதான் நல்லா பழுத்த பழத்துக்கு உள்ள அர்த்தம் இதாங்க. ரொம்ப காவச்சா எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு, ஒரிஜினல் டேஸ்ட்டு வந்து கிடைக்காது. இடமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இடம், சூப்பராக இருக்குது. அங்கே பாரு, உள்ளே ஒன்று இருக்குது பாரு, உள்ள ஒன்று. அங்கே ஒன்று இருக்குது பாரு, அது ஒரு பழம். ஏன் கீழே கீழே போடுற இப்படி?
இதோ பாருங்க, எங்கள் மாமா.
உள்ளே ஒன்று இருக்குது பாரு, சென்ட்ரா பார்த்து போ. அப்படிதான் சும்மா மிதிச்சிட்டு போப்பா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வாங்க. பாருங்க மரம், சின்ன மரம்.
இங்கே பாருங்கள், இந்தா அவ்வளோதாங்க. அப்படியே எடுத்து இதை வந்து கொட்டையை வந்து அப்படியே திரிகிறணும். இன்னொன்று கேட்டிங்கன்னா பச்சை காய் எடுத்திங்கன்னா அதில் பால் வரும். அது பட்டா வந்து அப்படியே வாயெல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக பொறி பொறியாக வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக சாப்பிட்ணும் இது சாப்பிட்றவங்க. இதை பாருங்கள், இவ்வளோதான். இதை வந்து இப்படி எடுத்துகிட்டு அவ்வளோ. அவ்வளோ டேஸ்ட்டும்.
அதுலலாம் இருக்குது.
இதெல்லாம் வந்து காய்ங்க காமி. இதெல்லாம் காய், இதெல்லாம் பறித்து சாப்பிட முடியாது, துவர்க்கும், நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி தான் இருக்கணும் பழம்லாம். பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, க்ளியராக இருக்குது பாருங்கள். எந்த சொத்தை கித்த எதுவுமே இல்லை. இதை என்ன பண்ணுவீங்க, கொட்டையை மட்டும் அழகாக திருகுறீங்க, வேலை முடிஞ்சிச்சு. தொட்டாவே வந்துடும் கொட்டை. பழத்தை சாப்பிட்றீங்க.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
அப்படியே முழுங்கலாம் முழுங்கலாம், துப்புறவங்க துப்பலாம், சாறு மட்டும் குடிச்சிட்டு. நான் முழுங்குறேன், முழுங்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பழம், அப்படியே புதுசாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் கூட பறவையெல்லாம் கடிச்சிருக்கு போலங்க. இது பாருங்கள், எதுவுமே கடிக்கல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை நம்ம அந்த கொட்டையை மட்டும் இப்போ திருவிட்டு கொட்டையை கீழே போட்டுடலாம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் மரம்லாம் ஏலத்துக்கு எடுத்திருப்பாங்க. ஏலத்துக்கு எடுத்ததுனால அந்த கொட்டையை வச்சு தான் அவங்களுக்கு வருமானம். அதனால் அந்த கொட்டையை கீழே போட்டுடலாம். இதுக்கு அந்தளவுக்கு யூஸ் கிடையாது, அவங்களே எடுத்துக்க சொல்லுவாங்க. அதனால் இதை நான் சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் டைமில் உடம்புல உள்ள வேக்குரு அதெல்லாம் இதுக்கு வந்து இந்த சாறை வந்து நல்லா பிழிஞ்சு உடம்புல தடவுனோம்னா வேக்குருலாம் போயிடும். அவ்வளோ ஒரு இயற்கையான பழம் முந்திரி பழம். இதை நான் சாப்பிட்றேன் பாருங்கள். இந்த மாதிரி நார் நாராக அவ்வளோ நீர் இருக்கும் உள்ள. வெயிலுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. உடம்புல குழந்தைங்களுக்கு வேர்க்குருக்கெலாம் நல்லா போட்டு தடவி விட்டிங்கன்னா எந்த வேர்க்குரு இருக்காது. அவ்வளோ சத்தான பழம்.
குருவி கந்த வானத்துல பட்டிருக்க விரிக்க சொல்லி தரணுமா? குருவி கந்த வானத்துல பட்டிருக்க விரிக்க சொல்லி தரணுமா?
விரிஞ்சிருக்கும் பூக்குள்ள சுத்துந்தேன வண்டுகளுக்கு காட்டணுமா? பறவை போலவே எங்க பறக்கும் மனசெல்லாம், ஒரு பறவை போலவே பறக்கும் மனசெல்லாம் பூத்து குலுங்குதே.